வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை cine flash தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் Raat Akeli Hai The Bansal Murders. இயக்குனர் ஹனி த்ரேஹான் இயக்கியுள்ள இந்த படத்துல நவாசுதீன் சித்திக், ராதிகா ஆப்தே, சித்ரங்கதா சிங் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போன கதைப்படி ரகுவீர் சிங்னு ஒரு வயசான பவர்ஃபுல் அரசியல்வாதி இருக்காரு. அவரோட ரெண்டாவது கல்யாண ராத்திரியிலேயே அவர் மர்மமான முறையில கொல்லப்படுறாரு. இந்த கேஸ விசாரிக்க வராரு நம்ம ஹீரோ இன்ஸ்பெக்டர் ஜெடில் யாதவ், நவாசுத்தீன் சித்திக். ஒரு பக்கம் பணக்கார குடும்பத்தோட அதிகாரம், இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த அரசியல்வாதி மேல இருக்கிற வெறுப்பு. குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருமே சந்தேகத்துக்குரியவங்க தான். இதுல அந்த அரசியல்வாதி கல்யாணம் பண்ணிக்கிட்ட இளம் பெண் ராதிகா ஆப்தே மேலதான் சந்தேகம் அதிகமா இருக்கு. நிஜமாவே கொலை பண்ணது யாரு? இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற பரம்பரை ரகசியம் என்ன? அதிகாரம், துரோகம், கள்ள தொடர்புன்னு பின்னி பிணைஞ்ச இந்த வலைய நவாசுத்தீன் எப்படி அவிழ்த்தாரு? இதுதான் படத்தோட மத்த கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது நவாசுத்தீன் சித்திக் மற்றும் ராதிகா ஆப்தே. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஸ்கிரீன் பத்திக்கும். நவாசுத்தீன் ஒரு சாதாரண போலீஸ் அதிகாரியா தன்னோட காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஈகோவோட போராடுற விதமா இருக்கட்டும், விசாரணையில காட்டுற அந்த தீவிரமா இருக்கட்டும், மனுஷன் வாழ்ந்திருக்காரு. ராதிகா ஆப்தேவோட அந்த மர்மமான பார்வை படத்துக்கு பெரிய பலம். இரண்டாவது, இந்த படத்தோட திரைக்கதை. யார் அந்த கொலைகாரன் அப்படிங்கிற சஸ்பென்ஸ கடைசி வரைக்கும் சூப்பரா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு முறை நாம ஒருத்தரை சந்தேகம் படும் போதும் கதை வேற ஒரு திசையில திரும்பும். மூன்றாவது, படத்தோட சூழல். படம் முழுக்க ஒரு விதமான இருட்டுத்தன்மையோடவே நகரும். அந்த பங்களா, லைட்டிங், பின்னணி இசை எல்லாமே நம்மள அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போயிடும். நான்காவது, படத்தோட கிளைமேக்ஸ். கடைசியில கொலைகாரன் யாருன்னு தெரிய வரும்போது அதுக்கான காரணமும் அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. வெறும் த்ரில்லர் மட்டும் இல்லாம ஆணாதிக்கம் பற்றின ஒரு மெசேஜும் இருக்கு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, இது ஜெட் வேகத்துல போற படம் இல்ல. இது ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர். நிதானமா ஒவ்வொரு முடிச்சா அவிழ்ப்பாங்க. அதனால வேகமான கமர்ஷியல் படம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் மெதுவா போற மாதிரி தெரியலாம். இரண்டாவது, படத்தோட நீளம் கொஞ்சம் அதிகம். நடுவுல குடும்பத்துல இருக்கிற மத்தவங்களோட கிளை கதைகள் வர்றப்போ கொஞ்சம் தொய்வு ஏற்படுது. மொத்தத்துல Raat Akeli Hai படம் எப்படி இருக்கு என்று கேட்டீங்களா, நீங்க ஒரு தரமான மூளைய கசக்கிற அதே சமயம் நடிப்பை ரசிக்கக்கூடிய ஒரு மர்டர் மிஸ்ட்ரி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான படம். நவாசுத்தீன் சித்திக்காகவே இதை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். பாப்கார்னை எடுத்து வச்சுக்கிட்டு லைட்ஸை ஆஃப் பண்ணிட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல பாருங்க. நம்ம cine flash Tamil channel rating 5 ஸ்டாருக்கு 3.75 ஸ்டார். சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.